ஷாம் கவுனன் போலீஸ் இப்போ. சரி, ஓகே ஓகே தம்பி, விடுங்க. சரியா? என்னன்னு போய் நீங்க கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க, விடுங்க. சரி சரி, ஓகே ஓகே, சாரி சாரி, ஓகேவா? விடுங்க, கூல். சண்டை போட்டுக்காதீங்கப்பா ப்ரோ. இதுல என்ன இருக்கு? எஸ், அப்படி சொல்லுங்க. சரியா? இதுல என்ன நண்பா இருக்கு? கொஞ்சம் பேசிக்கோ நண்பா. நான் கொஞ்சம் பேசிக்கோ நண்பா. சாப்பிட்டேன் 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 தம்பி. பார்த்துன்னு கோபம் வேண்டாம், விடுங்க. சாரி பா. என் லைவ்ல வந்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் வந்து சண்டை போட்டுட்டு போயிடுறீங்கப்பா. விட்டுருங்கப்பா ப்ளீஸ், தயவு செஞ்சு. சரியா? கொஞ்சம் அப்படியே நல்லா போகுது, ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம்ஸ் வந்துடுது உங்களுக்கு. Sorry, okay okay, it's okay.
ஏய் ஏய் நீ தானா? ஹே பெரிய மணி ஆளு மாதிரி நாரான்னு பார்க்குறேன் நான். ஜீசஸ் நண்பா கூல்பா, தயவு செஞ்சு யாருமே தப்பா எடுத்துக்காதுங்க சரியா? இருக்கியா நண்பா? ஷாம் காவலன் தெரியல, அவர் கிளம்பிட்டார் போலையாப்பா. பட்டுன்னு கோவம் வந்துடும். ஏஸ் இந்த கால பிள்ளைங்க எல்லாம் அப்படிதாங்கிறீங்க. இருக்கியா நண்பா? அவர் இல்லை போலையேப்பா. சவுண்டு சிஸ் அக்கா என்ன ஆச்சு? என்னம்மா என்ன பேசுறதுனே தெரியலம்மா எனக்கு. ஆனால் அமைதியாயிட்டானே. ஏய் இந்த கா.